என்ன வேணா நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அந்த கண்ணுக்கு தெரியாத கையும் என் ரசிகர்கள் ஒருத்தர் ஒருத்தர் தீப்பந்தமா எரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் நான் போயிட்டே இருப்பேன்.
யார் வளர்ச்சியை தடுக்கிறாப்போ?
முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் மருமகன்றதுனால தான் இவருக்கு இந்த. அதுக்கு பிறகு பல முறை வந்து ரஜினிகாந்த் அவர் உடல்நலம் சரியில்லாத போது கூட இவர் போய் பார்த்துருக்கிறாரு. ஒரு பக்கம் பலருடைய டிவோர்ஸ் நடக்குது, அதுக்கு இவர் தான் காரணன்ற மாதிரி அங்கே வந்து எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுன்னா அங்கே வந்து கூச்சல் குழப்பம் இதெல்லாம் நடக்கும். ஒருத்தர் ஒருத்தர் இறக்குறது தூக்குறது இந்த மாதிரி பாலிடிக்ஸ்லாம் நடக்கும் சார்.
இதை காலி பண்ணிடணும்னு நினைச்சா ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது.
அது ஏதாவது உதயநிதி அவர்களை வந்து மீன் பண்ற மாதிரி அதாவது
அங்கே உள்ள அவருக்கு எதிராக எப்படி என்ன மாதிரியான சதி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலும் ஒரு அரசியல் ஒரு காரணம். எந்த படத்திலும் அவர் அரசியல் பேசியே இருக்க மாட்டார்.
இப்ப பேச வைக்கிறாங்களோ?
பேச வைக்கிறதுக்கானா சில அழுத்தங்கள் மூலமாக கேட்டால் இப்போ வந்து பஸ்ட் ஆகிறதுனால ட்விட்டர் கூட போட்டிருக்கலாம். பெரிய பெரிய விஷயங்கள் தான் அங்கங்கே நடக்கும்போது அவர் அமைதியாக இருந்துட்டு ஒரே மேடையில் அதை உடைச்சிட்டார், அவ்வளோதான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு Cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம். ஏதாவது வில்லங்கம் இருக்கா?
இல்லை, நார்மலான ஒரு விஷயம்தான்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
குபேரன் ஆடியோ லான்ச்சில் dhanush அவர்கள் பேசின அந்த விஷயம் இல்லை, அது ரிலேட்டபிளாக தான்.
ஏங்க அதுவே வில்லங்கம் தானேங்க, வில்லங்கம் இல்லைன்றீங்க. சரி ஓகே.
வழக்கமாக dhanush அவர்களுடைய பேச்சில் வந்து ஒரு மென்மையான விஷயத்த, எவ்வளோ ஒரு அழுத்தமாக இல்லை ரொம்ப எமோஷ்னலான விஷயத்த கூட மென்மையாக சொல்லிட்டு இதுதான் நான் சொல்ல வர விஷயம் அப்படிங்கிற மாதிரி கடந்து போவார். ஆனால் குபேரன் ஆடியோ லான்ச்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எமோஷ்னலாக கிட்டத்தட்ட கண்ணீர் வடித்த ஒரு வீடியோ கூட நம்ம பார்த்தோம். யார் என்னோட வளர்ச்சியை தடுக்கணும்னு நினச்சாலும், குறிப்பாக என்னோட வளர்ச்சியில் ஒரு செங்கலை பிடுங்கணும்னு நினச்சாலும் அது முடியாது. ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்போ, படம் ரிலீஸுக்கும் சில நாட்களுக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் பல அவதூறு கருத்துக்களை பரப்பினாலும் பல வதந்திகளை பரப்பினாலும் என்னுடைய ரசிகர்களுடைய பலம் இருக்கிற வரைக்கும் யாராலும் என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆக்ரோஷமான பேச்சுன்னு கூட சொல்லலாம். அதை இந்த அளவுக்கு ஆடியோ லான்ச்சில் dhanush அவர்கள் வெளிப்படுத்துவதற்கு என்ன காரணம்? ஏதாவது பொலிட்டிக்கல் அழுத்தமா?
முதல்ல அழுத்தம்னா எப்படி எடுத்துங்க, இப்போது பலூன் இருக்குது, நீங்கள் பலூன் ஊதிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், நல்லா பெருசாகுது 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 ஊதிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பலூன் என்ன ஆகும்?
வெடிச்சிடும்.
பஸ்ட் ஆகிடும். அதேமாதிரி மூங்கில் இருக்குது, மற்ற கொம்புகளை நீங்கள் வளைக்க முடியாது, மூங்கில் நீங்கள் வளைக்கலாம். வளையுது வளையுது வளையுதுன்னு சொல்லிட்டு இன்னும் ரொம்ப நல்லா ரொம்ப வளைச்சிங்கன்னா என்ன உடஞ்சிரும், மூங்கிலும் உடையும். இங்கே மனிதர்களுடைய இதயம் கூட சில நேரங்களில் ஓரளவுக்கு தான் தாங்கிக்கும். குற்றம் இங்கே எல்லாருமே வந்து சுற்றம் பார்க்கின் குற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து குற்றங்கள் எல்லாருமே செய்கிறாங்க தான். ஆனால் செலக்டிவாக ஒருத்தரை மட்டுமே வச்சு கார்னர் படுத்தி இவர் அப்படிதான்ற மாதிரி ஒரு முத்திரை குத்துறது ஒன்று இருக்குல்ல, அது சினிமாவில் நிறைய நடக்குது.
பொதுவாகவே எங்கே வந்து விவாகரத்து நடந்தாலுமே அதுக்கு வந்து dhanush தான் காரணன்றது வந்து உச்சபட்சமாக இன்றைக்கி வந்து ரவிமோகனுடைய அவங்களுடைய இந்த டிவோர்ஸ் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும், இந்த பரபரப்பு ஓடிட்டு இருக்கும்போது ஆர்த்தியையும் தனுஷையும் வந்து மையப்படுத்தி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டு அது வந்து ஒரு ஜாலியாக எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனில் எடுத்த ஒரு ஃபோட்டோன்னு வச்சுக்கோங்க.
ஆர்த்தி ஒப்பிட்டு
அந்த ஃபோட்டோவுக்கு வந்து அவருடைய ஆர்த்தியோட கணவர் ரவிமோகனே வந்து ரவிமோகன் எக்ஸ்ன்னு சொல்லணுமா ஏதாவது சொல்ல, அவர் எப்படியே சொல்லலாம் இல்லையா?
எப்படி வேணாலும் சொல்லுங்க.
அவரே வந்து கேட்டால் அது வந்து சகோதரின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு, ட்வீட் போட்டிருக்கிறாருன்னு கூட தகவல் இருக்குது அந்த டைமில். அப்போது கணவரே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் அனுமதித்த அதை வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக எடுத்துக்கிட்ட ஒரு விஷயத்த இந்த டிவோர்ஸ் சமயத்தில் கொண்டு வந்து அதை பூதாகரமாக வந்து பேச வச்சாங்க அந்த சுசித்ரான்ற அந்த சிங்கர்.
சிங்கர் யார் வளர்ச்சியை தடுக்கிறா அப்போ?
முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் மருமகன்றதுனால தான் இவருக்கு இந்த சினிமாவில் இந்த வளர்ச்சி, இல்லைன்னா இவருக்கு யார் அடையாளம் தெரியும்னு சொல்லிட்டு அவர் காதுபடவே பேசுனதா கூட தகவல் இருக்குது. சினிமா வட்டாரங்களில் சில லாபிக்கள் வந்து இந்த மாதிரி நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு காரணம். ஒரு பக்கம் பலருடைய டிவோர்ஸ் நடக்குது, அதுக்கு இவர் தான் காரணன்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் பேசப்படுது. இன்னொரு பக்கம்னு கேட்டால் இவருடைய டிவோர்ஸ் நடக்கும்போதே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அவருக்கு வளர்ச்சி காரணமே ரஜினிகாந்த் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு பல முறை வந்து ரஜினிகாந்த் அவர் உடல்நலம் சரியில்லாத போது கூட இவர் போய் பார்த்துருக்கிறாரு. யார் dhanush போய் வந்து அவரை போய் வந்து மருத்துவமனையில் போய் பார்த்துருக்கிறாரு. அவங்கள தொடர்பு இருக்குது. ஆனால் சினிமா வட்டாரங்களில் இப்படி ஒரு பேச்சு எடுத்து விட்டாங்க. அவங்க குடும்பத்தில் பேசுனாங்களோ இல்லையோ, ரஜினிகாந்த் அவர்கள் குடும்பத்தில் பேசுனாங்களோ இல்லையோ, இப்படியான ஒரு விஷயங்கள் வந்து சினிமா வட்டாரத்தில் எடுத்து விட்டாங்க. இதுக்கு பிறகு தான் உங்களுக்கு தெரியும் வந்து நயன்தாராவுடைய அந்த அந்த நானும் ரவுடி தான் படத்தை வந்து அது எடுத்தது, 10 கோடி கேட்டது.
அறிக்கை 10 கோடி
இதெல்லாம் சட்டப்பூர்வ நடவடிக்கை இருந்தாலும் கேட்டால் சட்டப்பூர்வ நடவடிக்கை இப்படி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது மீடியாவில் வந்து நயன்தாரா வந்து இவரை குறி வச்சு, ஏன்னா மீடியாவில் பேசுறது இவர் வந்து dhanush இன்னைக்கு வரைக்கும் பேசவே இல்லை. அந்த நானும் ரவுடி தான் அந்த பட விவகாரம் சம்மந்தமாக, ஏன் எது சம்மந்தமாக பேசுனதில்லை மீடியாவில் வந்து அவர் மீது உள்ள அந்த டிவோர்ஸ், ஆமாம் படத்தை பற்றி பேசுறது வந்து டிவோர்ஸ் சம்மந்தமாகவோ அந்த மாதிரி வந்து அவர் மேலே வந்து வரக்கூடிய அந்த பழி சம்மந்தமாகவோ, ரஜினிகாந்த் குடும்பத்தில் ஒரு மருமகனாக இருந்தனால தான் இவர் வந்து புகழ் உச்சிக்கு போனாருன்றதுக்காகவும் அப்படி சொன்னதுக்காகவும், இல்லை இன்னும் சில பேர் வந்து கேட்டால் மேடையில் வந்து என்ன வந்து நான் வந்து நானே தான் வளர்ந்தேன், என்னை யாரும் வளர்த்து விடலை, சில பேர் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் தான் நம்ம நேரடியாக சொல்லுவோம்.
படத்தை பத்தி பேசுறது மட்டும்
சிவகார்த்திகேயன் பேசணும் அந்த கொட்டுக்காளி பட விழா அந்த ப்ரொமோஷனில் பேசுனதாக இருக்கட்டும். இப்படி எந்த விதமான சர்ச்சை வந்தாலும் dhanush வந்து மீடியாவில் உட்காந்து இதுக்கு விளக்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது, ரியாக்ட் பண்ணதே இல்லை, ரொம்ப கடந்து போயிட்டார்.
ரியாக்ட் பண்ணது
இதுக்கு ஒரு பெரிய பக்குவம் வேணும் உண்மையிலேயே. ஏன்னா இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வரும்போது கேட்டால் அது கடந்து போகிறதுன்றது சரியானது கிடையாது.
இல்ல, குற்றம் சாட்டுறவங்களும் ஜூனியர்ஸ், அவங்களோட ஜூனியர்ஸ்.
பட் குற்றம் சாட்டுறவங்களும் யாரும் வந்து சுத்தமானவங்களாம் சொல்லிட முடியாதுல்ல. குற்றம் சாட்டுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்றதை பார்க்கணும். மீடியாக்களில் பேசுகிறது வேறு சார், குற்றம் சாட்டுற அந்த சினிமா வட்டாரத்தில் நான் சொல்கிறேன்.
ம்
இந்த மாதிரியான வந்து இந்த விவாகரத்து சம்மந்தமாக வந்து அடுத்தவங்களுடைய விவாகரத்துக்கு இவர் தான் காரணம் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுலாம் வந்து சினிமா வட்டாரத்தில் யார் சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கான்றது முதல் ஒரு கேள்வி இருக்குது. அது வேறு. ஸோ இப்படி பல அழுத்தங்கள் அவருக்கு வரும்போது கேட்டினா, இதை தாண்டி ஒரு படம் ரீசெண்டாக ஒரு படம் எடுத்த படம் இயக்குனராக ஒரு படம் எடுத்தார் இல்லையா, ராயன், அது பெரிய ஹிட் ஆச்சு.
ராயன்.
ஒரு இயக்குனராகவும் ஜெயிச்சார் அவர். ஸோ தயாரிப்பாளராகவும் ஜெயிச்சிருக்கிறாரு கடந்த காலத்தில், ஒரு இயக்குனராகவும் ஜெயிச்சிருக்கிறாரு. அதை தாண்டி வந்து இப்போ வந்து பெரிய எதிர்பார்ப்போடு போயிட்டுருக்கு இட்லி கடைன்ற படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு. குபேராவுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லை, இட்லி கடை வந்து பெரிய எதிர்பார்ப்போடு போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் கொஞ்சம் ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் ஆகி அதுலேயே அந்த படத்தில் வந்து அதாவது இந்த இட்லி கடை எரியிற மாதிரி ஒரு காட்சி, அதில் வந்து கொஞ்சம் காயங்கள்லாம் அடைஞ்சு அதுக்கப்புறம் அது குணமடைஞ்சு மறுபடியும் வந்து அந்த படத்தில் வேலை இருக்கும்போது இப்போ அந்த படம் வெளியே வரதுல சிக்கல் இருக்கும்னு தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக வந்து அந்த படம் தயாரிப்பு டான் பிக்சர்ஸே கொஞ்சம் சிக்கலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி வந்து அவருக்கு வந்து பல அழுத்தங்கள் இருக்கும்போது அந்த மேடையில் வந்து கொஞ்சம் அவர் வந்து வெடிச்சிருக்கிறார். இது வந்து ஒரு சராசரி மனுஷனாக, அவரும் ஒரு மனுஷன் தானே, ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் வந்து குற்றம் சாட்டினீங்கன்னா இவர் எதுவும் புகார் தர மாட்டாரு, இவர் எது கேட்டாலும் இவர் வந்து எது சொன்னாலும் அமைதியாக கடந்து போயிடுவாருன்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட கடந்த காலத்தில் அவர் மேலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கஸ்தூரி ராஜாவோட மகனே இல்லைன்னு சொல்லி கூட ஒரு சர்ச்சையை ஓடிச்சு அவரை பற்றி. இவங்க அப்பா ஒரிஜினல் அப்பா அம்மாவே வேறுன்னு சொல்லி, இது மிகப்பெரிய சோதனை. எல்லா மனுஷனும் இதை தாங்க முடியுமான்னு தெரில. அதை dhanush தாங்கினார். அது உண்மை என்னன்றது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆனால் வந்து நீதிமன்றம் வரைக்கெல்லாம் போயிட்டு நிறைய உங்களுக்கு தெரியும் அந்த சர்ச்சையை ஓடிட்டு இருந்து. பெத்த தாய் தகப்பனே இவங்க இல்லைன்ற மாதிரியான சர்ச்சைகள்லாம் ஓடு, அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சொந்த வாழ்க்கையில் டிவோர்ஸ் இதையும் தாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான விஷயம் நயன்தாரா விஷயத்தில் அவர் கேட்டது இன்றைக்கும் நான் அன்றைக்கும் பேசுகிறேன் இன்றைக்கும் பேசுகிறேன். ஒரு தயாரிப்பு நிறுவனம் அதை வந்து அவர்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்காம அதை பயன்படுத்துறது பெரிய தப்பு. தப்பை நீங்கள் செஞ்சுட்டு, யார் நயன்தாரா உங்களை சொல்ல, நயன்தாரா சொல்கிறேன், நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு வியாக்கியானம் பண்ணாங்க பார்த்தீங்களா அந்த நயன்தாரா. நீங்கள் மேடையில் ரொம்ப நல்லவர் நினச்சிக்காதீங்க, உங்களை ரொம்ப உயர்வாக நீங்கள் நினச்சிக்காதீங்க, அப்படி இப்படி நீங்கள் உங்கள் அப்பாவை, அது ரொம்ப உச்சமான ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து உங்கள் அப்பாவால் தான் நீங்கள் வந்தீங்க. இதெல்லாம் நேரடியாக சொல்ல முடியல. அவங்க டிவோர்ஸ் பண்ணதுனால மாமனார் சொல்ல, ரஜினியை சொல்ல முடியல, நீங்கள் வந்து சுயமாக நீங்கள் வரல அப்படின்னு சொல்கிறது நயன்தாரா சொல்லிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து சேர்ந்து அவருக்கு மனக்காயங்கள் மொத்தமாக வந்து அவர் பஸ்ட் ஆகிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் அந்த ஸ்டேஜில்.
இப்போ இந்த விஷயத்து இப்போ ஓகே ஓகே. இப்போ நயன்தாரா பேசுனாங்க அப்படிங்கிறது பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். குடும்பத்துக்குள்ளே அவருக்கு வந்து சில விரோதிகள்னு சொல்றதா, இல்லை அவருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றதா, எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரி?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒன்று கேட்டால், சில பேர் இப்போது நம்ம தவிர்க்க முடியாமல் சொல்கிறோம், சில பேரை வந்து ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆரம்ப காலத்தில் ஒரு பிராண்ட் கிரியேஷன் ஒன்று உண்டு. இப்போ அது விஜய் கூட நம்ம எடுத்துக்கணும் கேட்டினா, ஆரம்ப காலத்தில் எஸ்எஸ்சி வந்து அவரை பிராண்டாக கிரியேட் பண்ணுறதுக்காக சில வேலைகள் செஞ்சுருக்கலாம். இப்போ சொல்கிறேன் நான், விஜய் வந்து அதுதான் சார்.
முன்னாடி கேட்கும்போது எஸ்எஸ்சி அவர்களுடைய பையன் விஜய்னு சொல்லுவாங்க. இப்ப விஜய் அவர்களுடைய அப்பா எஸ்எஸ்சி.
ஆஹா, நான் சொல்கிறதுல வாய்ப்பு கொடுத்து பிராண்டாக கிரியேட் பண்ணுறதுன்றது ஒரு பீரியடில் வேணால் நடந்திருக்கலாம். இப்போ dhanush கூட ஆரம்ப காலத்தில் வேணால் வந்து விஜய்க்கு இருக்கிற மாதிரி வந்து கஸ்தூரி ராஜா இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு இயக்குனராகவே இருக்கிறார் சார். விஜய்க்காவது ஒரு முகம்தான். விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்டார், மெகா ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் சொன்னால் அது ஒரு பஞ்சாயத்து ஆகிடும். ஒரு மெகா ஸ்டார், அதில் ஒன்று மெகா பிராண்டு. ஆனால் அந்த மெகா பிராண்டு கிரியேட் பண்ணுறது ஆரம்ப காலத்தில் வேணால் எஸ்எஸ்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு கதையை கேட்கறது, முடிவு பண்ணுறது எல்லாமே அவர் தானே பண்ணிடுறார். யார் வந்து கதையை கேட்கறது? விஜயகாந்துக்காக கதையை கேட்கறதுக்கு வந்து ஒருத்தர் இருந்தார், இப்ராஹிம் ஒருத்தர் இருந்தார். விஜய்க்கு அது கூட கிடையாது. விஜய்க்கு கதையை வந்து முடிவு பண்ணுறது அவர் தான். கதையை கேட்டு அவரே முடிவு பண்ணி அவரே அந்த வெற்றிக்கும் அவர் தானே காரணம். வேற இன்னொருத்தர் பங்கெடுக்க முடியாது. தனுஷுக்கும் அப்படி தான். இப்போ dhanush வந்து நடிகர் என்பதை தாண்டி இயக்குனர், தயாரிப்பாளர் என்று வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு கெரியர் பண்ணும்போது இது இவரால் கிடையாது, இது அவங்க அப்பா தான். இங்கே எல்லாருமே அப்பாவால் தான் வர முடியும். அப்பா அம்மா இல்லாமல் யாருமே கிடையாது. நயன்தாராவே கிடையாது அப்பா அம்மா இல்லாமல், இல்லையா? ஸோ அதன்
இல்லை சார், இப்போ நான் கேட்குறது என்னன்னா, அவங்களோட ஒய்ஃபு இல்லை ரஜினி அவர்களே வந்து ஏதாவது இடையூறு கொடுத்தாங்களா அவருடைய வளர்ச்சிக்கு?
உள்ளுக்குள்ள குடும்பங்களில் நடக்கும்போது சார், இங்கே சில வார்த்தைகள் கரெக்டாக போட்டால் சரியாக இருக்கும். இங்கே குடும்ப அரசியல்னு ஒன்று இருக்கும். எண்ணிக்கை, நான் மீண்டும் சொல்கிறேன், எங்கெல்லாம் குடும்பத்தில் வந்து ஆட்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குதோ அங்கே சொல்லலாம். நான் கேட்டிங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா அங்கே ரொம்ப மகிழ்ச்சி இருக்கணும் கிடையாது. மகிழ்ச்சியோடு சேர்ந்து அரசியலும் இருக்கும். மகிழ்ச்சியோட அரசியல். எண்ணிக்கை குறைவாக இருக்கும்போது பிரச்சனை குறைவாக, குடும்பத்தில் பிரச்சனை குறைவாக இருக்கும். குடும்ப அரசியல் இல்லாமல் குறையும். குடும்ப அரசியல்ன்றதை நீங்கள் ஏதோ இந்த அரசியலில் சொல்கிறாங்களா அப்படி எடுத்துக்காதுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் அரசியல் இருக்கும். அங்கே வந்து எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுன்னா அங்கே வந்து கூச்சல், குழப்பம் இதெல்லாம் நடக்கும். ஒருத்தர் ஒருத்தர் இறக்குறது, தூக்குறது, இந்த மாதிரி பாலிடிக்ஸ்லாம் நடக்கும் சார். இங்கே 4 பேர் இருந்தாலும் அங்கே பாலிடிக்ஸ் ஆகிடும், சரிங்களா? அங்கே ஒரு சில குடும்பங்களில் 40 பேர் இருப்பான். சொந்த பந்தம், அண்ணன் தம்பி மாமன் மாமன் அப்படி நிறைய இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் என்ன வந்து dhanush வந்து ஒரு கட்டத்தில் வந்து கேட்டால் யாராவது மனக்காயம் அடைகிற மாதிரியான பேச்சுக்களாவது பேசியிருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ நயன்தாரா கிட்ட இருந்து எங்கே இருந்து அந்த வார்த்தை வருது? நீங்கள் அப்பா இல்லாமல் கிடையாது, நேரடியாக சொல்ல முடியல, அவ்வளோதான். நீங்கள் ரஜினியால் தான் வந்தீங்கன்னு சொல்ல முடியல. ரஜினி வந்து நான் கேட்க, அப்போ ரஜினி யாரால் வந்தார்? ரஜினியால் தான் வந்து dhanush வந்தார். ரஜினி யாரால் வந்தார்?
பாலச்சந்தர்.
பாலச்சந்திரன் அப்படி. இப்போ அப்போ யாரோ ஒருத்தர் வளர்ச்சிக்கு வந்து ஒருத்தர் காரணமாக இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. இங்கே பிறந்து வளர்ந்து அப்பா கிட்ட இருந்து அப்பா அம்மா கிட்ட இருந்து தானே வரீங்க. நீங்கள் அப்படியே ஆகாயத்தில் குதிக்கிறீங்களா நேராக? இங்கே அதே சமயத்தில் ஒரு அப்பாவால் வந்து ஒரு மகன் உயர்வடைகிறது ஒன்றும் குற்றம் கிடையாது என்று நான் இது எல்லாரும் சொல்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க அப்பாவால் தான். விஜய் கூட சொல்லுவாங்க, அவங்க அப்பாவால் தான் வந்தார், அவங்க அப்பாவால் தான் வந்தார். அப்பாவால் தான் வர முடியும், பக்கத்து வீட்டாக இருக்கிறனாலும் வர முடியும். அறிவு வேணா கொஞ்சமாச்சும். அவங்க அப்பாவால் தான் உயர்வடைஞ்சார், அவங்க அப்பாவால் தான் உயர்வடைஞ்சார். இன்னொரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பையன் சொன்னான், நான் கேட்டேன்னா, நான் வந்து விஜய் சேதுபதி பையன் நினைக்கிறேன். நான் வந்து எங்கள் அப்பா தயவு இல்லாமல் வரணும். சினிமாவில் உனக்கு ஒரு அடையாளம் கிடைக்கிறதுனாலே வந்து விஜய் சேதுபதி பையன்றதுனால தான் நான் முதல் அடையாளமே. அது ஏன் தவிர்க்கணும்னு கேட்குறேன் நான். அது என்ன தப்புன்னு கேட்குறேன் நான்.
Okay sir.
எல்லாருக்குமே நான் சொல்கிறேன் சார், அப்பாவால் வந்து அது ஒரு ஆசீர்வாதம்டா. அது அப்பாவால் நீங்கள் முன்னேறுறதுன்றது ஒரு ஆசீர்வாதம். அது அதை ஏன் நம்ம அது ஒரு குற்றமாக நினைக்கணும் இன்னொருத்தன் யாரோ சொல்கிறான்றதுக்காக. ஆனால் பொதுவாக இப்போ எல்லாருக்கும் தெரியும். ஸோ குடும்பங்களில் இப்படி நடக்கும்போது, பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும்போது கேட்டால் அதுவே மிகப்பெரிய கூட வந்து வயோதிகத்தில் வந்து மிகப்பெரிய வலி அது. அந்த வலியை சுமக்கிறதுக்கே அவங்களால கஷ்டமாக இருக்கும். இப்போ எப்படி இருந்தாலும் தனுஷோட வாழ்க்கை இப்படி ஆனது கஸ்தூரி ராஜாவுக்கு மிகப்பெரிய வலியாக தான் இருக்கும். யாருமே வலி இல்லாமலாம் இருக்க முடியாது. தன்னுடைய பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்ட்டு அந்த வலியை சுமப்பாங்களா.
Okay.
அந்த நேரத்தில் வந்து நான் டைரக்ட் பண்ணும்போது வந்து ஏதோ ஒரு மேடையில் வராங்கன்னா அவங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தெரிஞ்சவங்க கூப்பிட்றாங்கிறதுக்காக மேடைக்கு வராங்க. மேடையில் வந்து அவங்க நல்ல விதமாக தான் பேசிட்டு போகிறாங்க. அவர் கஸ்தூரி ராஜா பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேடை ஏறினதில்லை. ஆனால் வந்தாலும் அளவோடு தான் அங்கே வந்து அவர் வந்து பேசிட்டு போவார்.
இப்போ இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த செங்கல் விஷயம். அது ஏதாவது உதயநிதி அவர்களை வந்து மீன் பண்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கா?
எப்படி
உதயநிதி அவர்களும் செங்கல் எடுத்து தான் பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு.
ஏங்க என்னங்க நீங்கள் ஒரே செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன ரெண்டு பேரும் நான் சூளையை வச்சு நடத்துகிறாங்க.
ம்.
செங்கல்ன்றது வந்து கேட்டிங்கன்னா அந்த எய்ம்ஸை பற்றி பேசும்போது அவர் செங்கல் எடுத்துக்கிறாரு. இவர் சொல்கிறதுன்றது வந்து உங்களுக்கு dhanush வந்து செங்கல்னு சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட தான் அண்ணாமலை சொன்னார். ஆனால் அண்ணா அறிவாலயத்து செங்கல்ல உருவன்றது. செங்கல்ன்றது வந்து கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கோட்டை சார். அது மிகப்பெரிய கோட்டை. கோட்டையிலேருந்து வந்து ஒரு செங்கலை நான் ஒரு செங்கலாவது நான் உருவிடுவேன், அந்த கோட்டையை இடிச்சிடுவேன்னு சொல்லுவாங்கல்ல, நான் கோட்டையை இடிக்கணும்னாலும் ஒரு செங்கலையாவது நான் உருவிடுவேன் அப்படின்றது வந்து ஒரு வார்த்தை தான். நீங்கள் கல்தூண் ஒரு படம் இருக்குது, சிவாஜி வந்து அந்த படத்தில் நடிப்பார். கல்தூண் ஒரு படம். அதில் சிவாஜி வந்து வில்லன் கிட்ட கடைசியாக சாகிற போது ஏதோ ஒரு வசனம் பேசுவார். என்ன அந்த ஒரு வசனம் என்ன நல்லா ஞாபகம் இருக்கு என்னன்னா, ஏய் இது வந்து ஒரு ஒரு செங்கல்லாக கட்டின தூண் கிடையாதுடா, ஒரே கல்லால் வந்து செதுக்குன வந்து கல் தூண் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் பேசுவார். அது ஃபுல்லாக கேட்டிங்கன்னா தெரியும். அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இங்கே வந்து இவர் சொல்கிறது கேட்டிங்கன்னா இது வந்து ஒவ்வொரு செங்கல்லாக கட்டுறதுன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய உழைப்பால் வந்து ஒரு ஒரு கல்லாக கட்டிட்டு வந்த கோட்டை இது, அதை நீங்கள் ஒரு செங்கலை கூட நீங்கள் உருவ முடியாது அப்படின்றது தான் அது அர்த்தம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா உழைப்பால், தன்னுடைய உழைப்பால் கொஞ்சம் கொஞ்சமாக வேர்வை துளி சிந்தி நான் உழைச்சி நான் முன்னேறி வந்திருக்கிறேன், இதில் நீங்கள் ஒரு செங்கலை கூட நீங்கள் உருவ முடியாதுன்றது வந்து பொதுவான வார்த்தை தான். இதில் யாரும் வந்து நயன்தாரா மட்டுமேவோ அல்லது வந்து ரஜினியை மட்டுமே இல்லை, ஒட்டுமொத்தமாக அவருக்கு வந்து கேட்டிங்கன்னா அங்கே உள்ள அவருக்கு எதிராக எப்படி என்ன மாதிரியான சதி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு செல்வமணி பேசுனதெல்லாம் கேட்டால் தெரியும். அவருடைய இந்த இட்லி கடை படத்தில் ஷூட்டிங்க்கு ஏற்பட்ட அந்த இடையூறுகள்லாம் ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருப்பார் செல்வமணி. ஸோ இப்படி சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலையும் ஒரு அரசியல் ஒரு காரணம். அதை தாண்டி குடும்பத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஏற்பட்ட அந்த இடர்பாடுகளை மையப்படுத்தி பஸ்டாகி பேசுனதாக தான் நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், குடும்ப விவகாரம் பொறுத்த வரைக்கும் அது ஒரு டிவோர்ஸ், அது நடந்துடுச்சு, அது பேப்பரில் இருக்குது, அது வெறும் பேப்பரில் இருக்குது. இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பையன் வந்து அவருடைய அந்த பட்டமளிப்பு விழாவில் வந்து ரெண்டு பேரையும் அப்படி கையில் அப்படி அணைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறேன். இதுதான் அங்கே அந்த டிவோர்ஸ் ஆர்டர்லாம் தூள் தூளாக நொறுங்கிடுச்சு.
ஏன்னா dhanush அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக எதுவுமே அந்த அளவுக்கு வந்து பேச மாட்டார். இப்போ தூய்மை மிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவருடைய official pages Instagram and Twitter இதுலேயே வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபியூச்சரில் ஏதாவது பிளான் இருக்குமா?
பிளானில் எப்பவுமே வந்து திமுக தரப்பில் வந்து ஒரு வேலையை செய்வாங்க. எப்போவுமே அவங்களுக்கு சவாலாக இருக்கிறது சினிமா நடிகர்கள் தான். நிறைய எண்ணற்ற நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். சிவாஜியிலேருந்து எம்ஜிஆர்லேருந்து, எம்ஜிஆருக்கு பிறகு சிவாஜி வந்தார். சிவாஜிக்கு பிறகு வந்து கேட்டால் வந்து பல நடிகர்கள், டி ராஜேந்தர், பாக்கியராஜ், இன்னும் பல நடிகர்கள் வந்து வரும்போது அப்போல்லாம் இவங்க வந்து ஒரு மாற்றாக ஒருத்தர் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரெடி பண்ணுவாங்க எப்போவுமே. இப்போ விஜய் வராரு. இப்போ விஜய் வரும்போது கேட்டால் அங்கே உதயநிதி வந்து பெரிய நடிகர் கிடையாது, ஒரு பெரிய தலைவர், அரசியல் தலைவர், பெரிய கட்சிக்கு ஒரு முக்கிய ஒரு வந்து ஒரு தலைவராக இருக்கலாம், ஆனால் பெரிய நடிகர் கிடையாது. அப்போது விஜய்க்கு ஈக்குவலான ஒரு பிராண்டு வந்து அங்கே வேணும் தானே. இப்போது ஒரு பீரியடில் மூக்கா முத்து ரெடி பண்ணி கொண்டு வந்து எம்ஜிஆருக்கு எதிராக ஒர்க் அவுட் ஆகலை.
ஆனால் ஒர்க் அவுட் ஆகல.
அதுக்கு பிறகு ஏன் வந்து ஜெய்சங்கர் நல்லா தான் இருந்தார். அவரை வண்டிக்காரன் மகன் ஒரு படத்தில் வந்து கதை வசனம் எழுதி அவரை கொண்டு வந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் ரஜினி வந்துருவாரோன்ற சூழ்நிலை கேட்டினா வந்து சத்யராஜ் கூட ஒரு படத்தில் வந்து மக்கள் என் பக்கமாக ஒரு படம் நினைக்கிறேன், கதை வசனம் எழுதி அந்த மாதிரி.
ம்.
ஸோ நிறைய அந்தந்த காலகட்டத்தில் வந்து dmk வந்து பயன்படுத்திக்கும் சில நடிகர்களை. அந்த வகையில் இப்போ சிவகார்த்திகேயன் பேர் வந்து பளிச்சுன்னு தெரியுது இல்லையா? ஸோ அப்படி கூட இருக்கலாம் ஒரு வேளை. என்ன கேட்டால் வந்து, ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்படி ரஜினி ஒரு பாலிசி வச்சுருந்தாரோ, சில நேரங்களில் வந்து கேட்டால் வந்து அரசியல் பேசுவார், அப்படியே ஒதுங்கிடுவார். தீவிரமாக அரசியலுக்கு வர்ற எண்ணம் இருந்தது, அதுக்கப்புறம் வரேன்னு சொன்னார், அப்புறம் வராமல் போயிட்டார். ஸோ அந்த மாதிரியான நிலைப்பாட்டில் வந்து dhanush இல்லை. அரசியலுக்கு எப்பவுமே அவர் அரசியல் பேசுனதே கிடையாது. படங்களை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எந்த படத்திலும் அவர் அரசியல் பேசியே இருக்க மாட்டார்.
இப்போ பேச வைக்கிறாங்களோ?
பேச வைக்கிறதுக்கானனா சில அழுத்தங்கள் மூலமாக கேட்டால் இப்போ வந்து பஸ்ட் ஆகிறதுனால இந்த இப்போ நீங்கள் சொன்ன அந்த ட்விட்டர் கூட போட்டிருக்கலாம், சரிங்களா? தனுஷை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது எப்படின்னு கேட்டால், எல்லாருமே வந்து பார்த்தோன்னா மையப்படுத்தி அவரை வந்து கார்னர் பண்ணுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு வேளை இருக்கிறாங்களான்னு தெரியல. இன்னொரு ஆனால் வந்து இணக்கமான வந்து அவர் ரஜினி உடல்நிலை சரியில்லாத போது போய் பார்த்தார் இவர்.
ம்.
அது வந்து நான் பார்க்குறேன். இந்த இப்போ பட்டமளிப்பு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவியோடு சேர்ந்து தான் அவர் பக்கத்தில் நிற்கிறாரு, பையன் ரெண்டு பேரும் இணைக்கிறான். இதுதான் சூப்பரான காட்சி. அது வந்து காண கிடைக்காத காட்சி. தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் டிவோர்ஸ் ஆனவங்க வந்து இப்படியான ஒரு காட்சி நம்ம பார்த்ததே கிடையாது. அது வந்து உண்மை. அதுதான் மேரேஜ் சிஸ்டம்ன்றது எவ்வளோ பெரிய சிஸ்டம்ன்றதை வந்து ஒரு சின்ன பையன் நமக்கு உணர்த்தலாம். அதுதான் ரொம்ப அந்த தம்பி பேர்னா யாத்ரா, ரொம்ப பாராட்ட வேண்டிய உண்மையிலே.
ஓகே. யாத்ரா.
ரெண்டு பேரும் அப்படி போட்டான் பாருங்க, ஒரு லாக் பண்ணாம பாருங்க ரெண்டு பேரையும், இந்த பக்கம் ஒரு கை அந்த பக்கம் ஒரு கை போட்டு அவன் முகத்தை கூட காட்டாமல் இவங்க ரெண்டு பேரும் முகத்தை காட்டி அப்படி ஒரு ஸ்டில் இருங்க. இதுதான் வந்து தமிழ் சினிமாவில் இல்லை, எங்கே டிவோர்ஸ் நடந்தாலும் பிள்ளைகள் இருக்கிறவங்க வந்து டிவோர்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது ஒரு பாடமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த வகையில் தனுஷை பொறுத்த வரைக்கும் அரசியல் யாரும் வந்து அரசியலுக்கு வந்து அவரை இழுத்துற முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தெளிவான பார்வை இருக்குது.
நடிகர்.
அரசியல் குறித்து தெளிவான பார்வை இருக்குது தனுஷ்க்கு. ஆனால் இந்த மாதிரியான சில இந்த பஸ்ட் ஆகிறது காரணம் கேட்டால் சின்ன சின்ன இந்த சின்ன சின்ன கிடையாது, பெரிய பெரிய விஷயங்கள் தான் அங்கங்கே நடக்கும்போது அவர் அமைதியாக இருந்துட்டு ஒரே மேடையில் அதை உடைச்சிட்டார், அவ்வளோதான்.
ஓகே சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.